பெற்றோர்கள் லொக் பண்ணாங்க. நாங்கள் நாங்கள் டீச்சராக விட இல்லை உள்ள எங்களுக்கு
நாங்கள் லொக் பண்ணல.
ඉතින් ඒක වැරදිනේ, වැරදි.
அதிபரம்.
அது பிள்ளைதான் சொல்றது.
ඔව්, ඒ දැන් ගුරුවරුන්ට යන්න දෙන්න ඕන. ඔයාලා මේ ප්‍රින්සිපල් නැත්තම් මේ කවුද මේ මේ හතහමාර වෙනකොට ගුරුවරුන්ට යන්න දුන්නේ නැත්තම් මේ මේ ප්‍රශ්නයක්, ඒක නීති විරෝධී.
ஏழு ஏழரைக்குள்ள டீச்சர்ஸ் மாருக்கு போக விடாட்டிக்கு உள்ளுக்கு அது வந்து சட்டவிரோதமான செயல்.
நாங்கள் சார் அவைய
அது இன்றைக்கு அவைகளுக்கு வேலை இல்லையே இல்ல.
ඔව්, දැන් ඒගොල්ලන්ට ජොබ් එක නෑ අද. ඔව්, ඔයාලා මෙහෙමයි විරෝධතාවය ප්‍රකාශ කරන්න ඕන පුළුවන් සාමකාමීව.
ஓ, நீங்க வந்து அதுக்கு எதிராக ஒரு முறைப்பாடு செய்ய போறீங்கன்னு சொன்னா அது வந்து சமாதானமா செய்யணும்.
කාටවත් ඩිස්ටර්බ් කරන්න බෑ.
யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி செய்யலாம்.
ඔව්, ඔයාලා ඇවිල්ලා ඉවරලා ඔයාලගේ මේ මේ ඉල්ලීම් මේව කරගෙන මේ අපිට ගුරු ප්‍රින්සිපල් කෙනෙක් ඕන. ඒගොල්ලෝ ඉන්චාර්ජ් කෙනෙක් ඉන්නවනේ ඒගොල්ලන්ගේ.
அவன் கடமைக்கு வந்து டிரைவர் உழைக்கிற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க.
ඔව්, ඉරිකි. දැන් ඉන්දේ ඉන්දෙක්කි අද ඒගොල්ලන්ට පඩි නැති වුණොත් ඔයාලා වග කියන්න ඕන.
அவைகளுக்கு இன்றைக்கு சம்பளம் இல்லாட்டிக்கு அதுக்கு நீங்க பொறுப்பு கூறணும்.
ළමයි ආවේ නැති වුණත් ඒගොල්ලෝ යන්න ඕන, මේ අත්සන් කරන්න ඕන, ඒගොල්ලෝ ඔෆිස් එකේ ඉන්න ඕන.
அவை யார் வெராட்டிக்கும் அவை போய் சைன் பண்ணணும், அவை ஆபீஸ்ல இருக்கணும்.
ඒවා නතර නතර කරොත් ඒවා නීති විරෝධී.
எட்டு மாசமா பிரின்சிபல் இல்ல. பத்து இல்ல இல்ல சார், முதல்ல
ඔව් ඔව් නෑ නෑ මේක ඇරි එක ලොක් කරේ කවුද කියලා.
யார் இதை பூட்டின
இதை கேளு. அது ஒரு தரம் பூட்டே இல்லை, பூட்டே இல்லை, பூட்டினபடி தான் கிடக்கு.
නෑ ගුරුවරුන්ට කියන්නේ යන්න කියලා.
ஏன் நீங்க பூட்டினு சொல்றீங்க? பூட்டே இல்லை ஒரு தரம். அவையில் வந்த டீச்சர்ஸை தான் மறிச்சிருக்கிறோம். நாங்க பூட்டவும் இல்லை.
එහෙනම් ගුරුවරුන්ට යන්න කියලා. මිස් ආ நீங்க பாங்க போங்க உள்ளுக்கு போய் வேலை செய்யுங்க. ஏகனே.
நீங்க கதைக்கிறீங்க
ஆ சரி சரி நீங்க தான் இப்ப
நீ வாரன்னு சொல்லி எல்லாரோடையும் கதைக்கிறேன்னு சொல்ல சார். எங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு பிரின்சிபல் ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்றேன்.
எத்தனை காலத்துல அவங்க உள்ளுக்கு போகல.
எட்டு மாசம்
நான் இப்ப சொன்னேன் உள்ளுக்கு போய் அந்த சைன் பண்ண சொன்ன இந்த எல்லாம் அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
பேரு
அது இதுக்கு என்ன சரி அந்த தீரணம் எடுக்க வேணுங்க என்ன? ஏன் அந்த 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 வகுப்பு நடக்கல, அந்த இது ஸ்போர்ட் நடந்தில்லை,
ஸ்போர்ட்ஸ் வெயிலுக்கு நிப்பாட்டி
இது எல்லாம் அந்த வேறு ஸ்கூல்ல நடந்துட்டாங்க.
ஒவ்வொரு ஸ்கூலில் நடந்து நாங்கள் நிதி பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
ஏன் அது அந்த அந்த எஜுகேஷன் ஆஃபீஸர் சொல்லு இல்லையா?
எங்களுக்கு ரெண்டுக்கு தான் நிதிக்கு அனுமதி.
ஓ, நீங்க இப்ப ஆக்டிங் இருந்தா இது எல்லாம் செய்ய வேணும் தானே.
சார், எங்களுக்கு அனுமதி இல்லை, ரெண்டுக்கு தான் அனுமதி. உணவு சம்மந்தப்பட்ட நிதியும் தரம் பிரிக்கப்படுறதுன்னு எனக்கு அனுமதி வந்து.
நீங்க அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் போட்டு அதை அதை அட்டென்ட் பண்ண இல்லையா?
பிரச்சனை இருக்கு. அவ கப்பிக்கே மணி அந்த டீச்சர்.
அஞ்சாம் ஆண்டு பிள்ளை ஒரு அதிபர் இருந்தா தான் நாங்கள்
இன்றைக்கு ஏங்க உள்ளுக்கு போகவில்லை? அந்த வேலைக்கு அந்த டைமுக்கு நீங்க போகவில்லை தானே?
நாங்க எல்லாம் பெற்றோர் நாங்க பெற்றோர் எல்லாரும் நின்றுனாங்க.
இல்லை. ஆ
நாங்க எல்லாரும் நின்று நாங்க இவங்க டி- நாங்க எல்லாம் பூட்டவும் இல்லை.
கேட்டு அரலதி.
அவங்க.
இல்ல பிள்ளைகள் இல்ல சார், போலீஸ் சார் ஆக்கள் வந்து டீச்சர்ஸ் போயிட்டு
சரி, அதை நீங்கள் உள்ளுக்கு வாங்க. நாங்கள் இப்போ பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளை உள்ளுக்கு விடணும். மறைச்சி வச்சுருக்கீங்களா?
பிள்ளைகள் ஒரு தரம் வேற இல்லை சார், ஒரு பிள்ளைகளும் வேற இல்லை. வாங்க கதைக்கிறேன்னா எல்லா பெற்றோரும் வாங்க, எல்லாம் பிரதிநிதி எல்லாம் வாங்க.
எல்லாரையும் வேண்டாம். நீங்கள் சிஎஸ் மெம்பர்ஸ் அப்படி அது வாங்க. எல்லா எல்லாரையும்.
ඔව් කීප දෙනෙක් යන්න කීප දෙනෙක් යන්න.
அஞ்சாறு பேர் போங்க போங்க.
පහක් විතර යන්න පහක් විතර යන්න. ඔක්කොම යන්න ඕනේ.
ஆ
ආ போங்க போங்க. நீங்க போங்க.
நானும் வாங்க.
අම්මා ரெண்டு பேரும் போங்க.
இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால் கிழக்கு ஆத்தாக்க பாடசாலையில் உள்ள பிள்ளைகளின் பெற்றோர் அனைவரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த பாடசாலைகளை வந்து நாங்கள் இன்றைக்கு சகல பிள்ளைகளும் நாங்கள் இடைநிறுத்தி எல்லா பெற்றோரும் சேர்ந்து இந்த நிகழ்வை செய்திருக்கிறோம் என்ற காரணம் என்னென்றால், இன்றைக்கு இந்த பாடசாலையில் வந்து எட்டு மாதத்துக்கு மேற்பட்ட காலமாக அதிபர் வந்து நிரந்தரமாகவே இடமாற்றம் பெற்று செல் சென்று விட்டார். ஏற்கனவே இருந்த அதிபர். இவ்விடயம் தொடர்பாக நாங்கள் பல தடவைகள் எழுத்து மூலமாகவும் மூன்று தடவைகள் வலய கல்வி பணிப்பாளர் அவர்களுடனும் இறுதியாகவும் சென்று எழுத்து மூலம் இதன்று நாங்கள் இவ்விடயம் சம்பந்தமாக பெற்றோர்களும் பாடசாலை அபிவிருத்தி சங்கமும் சேர்ந்து இவ்விடயம் தொடர்பாக அவருடன் நேரடியாகவும் கதைத்தோம். கதைத்த போது அவரால் கூறப்பட்ட விடயம் என்னென்றால், ஒரு அதிபரை இந்த பாடசாலைக்கு போடப்பட்டிருக்கு, அந்த அதிபர் வந்து உங்களுக்கு வருவார் என்று முதல் தடவையாக கூறப்பட்டது. அந்த தடவை சொன்ன சொல்லப்பட்டது பத்தொன்பதாம் தேதி வாரு வருகிறார் என்று. நாங்கள் அடுத்த தடவை சென்று கேட்ட போது சொன்னார், ரெண்டு வாரத்துக்குள் உங்களுக்கு அதிபர் வருவார், நீங்கள் ஒரு தரம் ஒரு பிரச்சனையும் இல்லை போங்கோ, கற்பித்தல் நடவடிக்கை நடக்குது என்று. திருப்பி நாங்கள் கட இறுதியாக வந்து மூன்றாம் மாதம் ஆறாம் தேதி நேரடியாக வலய கல்வி பணிப்பாளரிடம் சென்று இவ்விடயம் தொடர்பாக ஏற்கனவே வந்து கதைத்தோம், இதுக்கான சரியான தீர்வை தாங்கோ, பெற்றோர்கள் எல்லாம் நாங்கள் எங்களோட பிள்ளைகளில் வந்த கல்வி செயற்பாடை முழுமையாக அறிய முடியாது உள்ளது, பாடசாலையில வந்து ஒரு விளையாட்டு போட்டியை நடத்த முடிய நடத்த முடியாது உள்ளது, அபிவிருத்தி செயல்பாடுகளை முழுமையாக மேற்கொள்ள முடியாது உள்ளது. மற்றது கடந்த ஆண்டு தரம் அஞ்சு புலமை பரிசல்ல சித்தி எய்த மாணவர்களின் கௌரவ நிகழ்வை செய்ய முடியாது உள்ளது. மற்றது பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கை சம்பந்தமாக நாங்கள் அதிபர் ஊடாக ஆசிரியர்களின் கல்வி செயற்பாடு எவ்வாறு நடைபெறுகிறது என்பது பற்றி நேரடியாக நாங்கள் ஆசிரியர்களோட கதைக்க முடியாதுள்ளது. தற்காலிகமாக இப்ப ஆசிரியராக இருந்த சுமி டீச்சர் ஆசிரியர் அவர்களே தற்காலிகமாக அந்த உப அதிபர் பதவியை செய்து வருகின்றார். அந்த பதவி இருந்தாலும் அவர் ஏற்கனவே ஆசிரியரோடு சேர்ந்திருந்தமையால் அவர் பிள்ளைகளின் சரி பிள்ளைகளை வந்து சக ஆசிரியரோட கதைக்க முடியாது. ஆதலால் நாங்கள் பல அதிபர்கள் வந்து உள்ளார்கள். அதாவது வசதி படைத்த பாடசாலைகள், அதாவது சிட்டிக்கு உள்ள பாடசாலைகளுக்கு வந்து உப அதிபர் என ஆசிரியர் தரத்தில் ஈடுபட்டவர்கள் நிரந்தரமாக அங்கே இப்ப தற்காலிகமாக கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு ஆசிரியர்களை நாங்கள் இந்த பாடசாலைக்கு நியமிக்குமாறும் வலய கல்வி பணிப்பாளர் கேட்டிருந்தோம். ஏற்கனவே இங்கே போடப்பட்டிருந்த ஆசிரியர் அதிபர் அவர்கள் இப்ப தற்காலிகமாக அவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் என்ற இடை இங்கே வர முடியாது என்பதால் அவரை இடைநிறுத்தியுள்ளார்கள். அப்ப இந்த பாடசாலைக்கு எங்களுக்கு நிரந்தரமான ஒரு அதிபர் வந்து கிடைக்கும் வரையும் நாங்கள் எங்கள் பெற்றோர் எல்லாம் சேர்ந்து எங்களோட பிள்ளைகளை வந்து இந்த பாடசாலைக்கு அனுப்புற என்ற முடிவு தான் எல்லா பெற்றோர் மத்தியிலையும் இருக்கு. இதற்கு நிரந்தரமான நிரந்தரமான தீர்வு வந்து வலய கல்வி பணிப்பாளர் எங்களுக்கு எழுத்து மூலம் தரணும். ஏனென்றால் நாங்கள் நெடுக எல்லா பெற்றோர்களும் வந்து பாடசாலையில என்ன எந்த கதைக்க முடியாது உள்ளது. அப்ப இவ்விடயம் தொடர்பாக வலய கல்வி பணியாளர் எங்களுக்கு எழுத்து மூலமான நடவடிக்கையை செய்ய வேண்டும். அத்துடன் இந்த முல்லை வலயத்துக்குள்ள வந்து அதிபர் இல்லாத பாடசாலையாக இந்த முள்ளிவாய்க்கால் கிழக்கு பாடசாலை ஒன்று மட்டும்தான் உள்ளது என நான் பாடசாலை சங்க அவுர்த்தி சங்க செயலாளர் என்ற இதில் நான் உங்களுக்கு அனைவருக்கும் கூற விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாங்கள் இன்று முள்ளிவாய்க்கால் கிழக்கு அ.த.க பாடசாலைக்கு முன்பாக பெற்றோர்கள் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் பழைய மாணவர் சங்கம் நாங்கள் சேர்ந்து நிற்கிறோம். காரணம் என்னென்றால், எங்களோட பாடசாலைக்கு ஒரு எட்டு மாத காலமாக, ஏறத்தாழ எட்டு மாத காலமாக அதிபர் இல்லாத ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கு. இது இது தொடர்பாக நாங்கள் வலயத்தில் போய் எத்தனையோ தடவை கதைச்ச போதிலும் எங்களை தாக்காட்டி அனுப்புகிற மாதிரியான கதைகள்லாம் சொல்லப்பட்டதே தவிர அதுக்கான பரிபூர்ண முயற்சிகள் இங்கே எடுக்கப்பட்ட மாதிரி தெரியவில்லை. எமது பாடசாலை நீண்ட காலமாக யுத்தத்துக்கு முன்னர் முன்னேற்றம் குன்றி இருந்தாலும் கூட இந்த யுத்தத்துக்கு பின்னரான பாடசாலை செயற்பாடுகள் வந்து முழுமையான முன்னேற்றகரமான செயற்பாடுகளாக இருந்திருக்கிறது. அதிபர்களுடைய முயற்சியினால இரண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக புலமை பரிசில் பரீட்சையில மாணவர்கள் சித்தி பெற்ற சம்பவங்கள் கூட மகிழ்ச்சிகரமான சம்பவங்களாக நடந்திருக்கு. அப்படி ஒரு முன்னேற்ற பாதையில சென்று ஒரு கொண்டிருக்கிற வேளையில இப்படி எங்களுக்கு எட்டு மாத காலமாக அதிபர் போடாமல் இருக்கிறதுன்றது பெரிய ஒரு துப்பாக்கிகரமான நிலையாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுற ஒரு கேள்விக்குறியான நிலைப்பாடாக இருக்கிறது. எங்களுக்கு எழுத்து மூலமான ஒரு தீர்வை எத்தனாம் தேதியில தருவோம் நாங்கள் அதிபரை என்ற நிலைப்பாட்டை எங்களுக்கு எங்களுக்கு கல்வி பொறுப்பு பொறுப்பான அதிகாரிகள் சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் இது சாதாரண விடயம் இல்லை. பிள்ளைகளுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டது, பாடசாலையினுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டது. எனவே இந்த விடயத்தில் கொஞ்சம் கருத்து கொண்டு எங்கள் கோரிக்கையை செவிசாய்க்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்பொழுது முள்ளிவாய்க்கால் கிழக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை முன்பாக நிற்கின்றோம். எமது விடயம் என்னவென்று சொன்னால், எமது பாடசாலைக்காக இதுவரை நிரந்தரமான அதிபர் ஒருவர் எட்டு மாதங்களாக இங்கு எங்களுக்கு நியமிக்கப்படவில்லை. பல தடவைகள் வலயக்கல்வி, கோட்டக்கல்வி அதிகாரிகள் அனைவருக்கும் எழுத்து மூலமாகவும் நேரடியாகவும் சென்று அபிவிருத்தி குழு, பெற்றார் சங்கம் என அனைத்தும் சென்று கதைத்த போதும் இதுவரை எட்டு மாதங்களுக்கு மேலாக நிரந்தர அதிபர் ஒருவரை நியமிக்க முடியவில்லை. இப்பிரதேசமானது இறுதி யுத்தம் நடைபெற்ற பிரதேசம் முள்ளிவாய்க்கால் கிழக்கு. அதோட சுனாமியில் பாதிக்கப்பட்ட மக்கள் கூடுதலாக நாங்கள் இங்கே வசித்து வருகிறோம். நிரந்தர குடியேற்றவாசிகளும் இருந்து வருகிறோம். இங்கு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு பிள்ளைகள் கல்வி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த பாடசாலைக்கென்று ஒரு எதுவித நிரந்தரமான அதிபர் இல்லாத காலத்தால் அபிவிருத்தி செயல்பாடுகள் எதுவும் ஒரு அதிபர் இல்லாத பாடசாலையில் எதுவித அபிவிருத்தி செயல்பாடுகளும் செய்ய முடியாத துர்ப்பாக்கிய நிலையில் இருக்கின்றோம். நாங்கள் பெற்றோர் ஆகிய நாங்களும் அபிவிருத்தி குழு, பழைய மாணவர் ஒன்றியம் அனைத்தும் பல தடவைகள் முயற்சி எடுத்தும் முயற்சி பயனளிக்காத நேரத்தில் பெற்றோராகிய நாங்கள் முடிவெடுத்து இந்த பாடசாலைக்கு ஒரு அதிபரை நியமிக்கும் வரை எமது பிள்ளைகளை கல்வி செயற்பாட்டுக்கு தற்காலிகமாக நிறுத்தி இதுக்கு ஒரு தீர்வை தர வேண்டும் என்று கேட்கின்றோம். இறுதி யுத்தம் நடந்த இடம் பாதிக்கப்பட்ட இடங்களாக இருக்கின்றது. இந்த பாடசாலையிலிருந்து கல்வி பெற்ற மாணவர்கள் மிக நீண்ட காலங்களுக்கு பின் முதலாவது மாணவன் சென்ற ஆண்டுக்கு முதலாண்டு புலமை பரிசில் பரீட்சையில் வெற்றி பெற்று சாதனை படைத்தார். அதுபோல இருக்கு இந்த மாதங்களிலும் இனிவரும் காலங்களிலும் புலமை பரிசை பரீட்சை அனைத்து அபிவிருத்தி வேலைகளுக்கும் நமக்கு ஒரு நிரந்தர அதிபர் தேவையாக உள்ளது. ஆனபடியால் நாங்கள் எழுத்து மூலமும் வாய் மூலமாக நேரடியாக சென்று பல தடவைகள் தொடர்பு கொண்ட போதும் இதுக்கு சாதகமான முடிவு தராத பட்சத்தில் இன்று நாங்கள் பெற்றோராகிய நாங்கள் பெற்றோர் முடிவெடுத்து பாடசாலை கவனத்துக்கு, பாடசாலை உயர் அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு செல்கின்றோம். இதுக்கு தகுந்த பரு பதில் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். தகுந்த ப பதில் கிடைத்ததின் பின் அடுத்த கட்ட செயல்பாடுகளில் பாடசாலை இயங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எமது பாடசாலை யுத்தத்தின் காரணத்தாலேயும் சரியான இவ்வளவு முன்னேற்றத்தை எமது பாடசாலை அதிபர் இவ்வளவு எங்கள் பாடசாலையை இவ்வளவு முன்னேற்றத்தில் வந்து எமது பாடசாலையிலேயே ஒவ்வொரு ரெண்டு வருடங்களாக கொலசி பாஸ் பண்ணி வந்த பிள்ளைகள் எத்தனையோ வருடங்களாக பாடசாலை இப்படி ஒரு முன்னேற்றம் வந்திருக்கு. ஆனால் இப்போ எங்களுடைய பிள்ளைகள் வந்து கொலசிப்புக்கு ஒரு அதிபர் ஒரு ஆள் இருந்து எங்களோட பிள்ளைகளை வந்து வகுப்போ ஒன்றுமே நடக்கிற இல்லை. எங்களோட பிள்ளைகள் வந்து சரியான பின்தங்கின பிள்ளைகளாக இப்போ இருக்கிற. நாங்கள் போய் வலயத்தில் கேட்கும் போது சொல்லி நித்தினோம், உங்களுக்கு வந்து நாங்கள் அதிபர் மூன்று மாதத்துக்குள்ள தருவோம், உங்களுக்கு இது ஒரு டேட்டுகள் தெரிவினோம் தருவோம் என்று. ஆனால் அந்த வேளையிலும் எங்களுக்கு அதிபரை தரவில்லை. இப்போது எங்களோட பிள்ளைகள் வந்து சரி இன்னும் கொலசிப்புக்கு ரெண்டு மாதம் இருக்குது. ஆனால் எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து எந்த ஒரு விதமான கிளாஸுகள் ஒன்றுமே நடக்கிற இல்லை. ஆனபடியா எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து போன இதுலேயும் ஒரு புள்ள பாஸ் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த முறை வந்து பாஸ் பண்ணுறதுக்கு வந்து எந்த ஒரு வகுப்பும் இல்லை. எங்களுக்கு முக்கியமாக எங்களுக்கு ஒரு அதிபரை தர வேணும். அதிபர் தந்தால் தான் நாங்கள் மிச்சத்தை டீச்சராக்கள் அவங்களோட கதைக்கலாம். முதல்ல எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு அதிபரை தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்பயும் சொல்றேன், நான் ஒரு காலக்கெடு தரையிலாதான் காலக்கெடு தரையிலாதான் ஆனால் முயற்சி எடுத்து வெகு சீக்கிரத்தில் ஒரு ஆளை போடுறதாம். இந்த இதுக்கண்டு கேட்டு ஒரு தரம் விருப்பம் இல்லைன்னு சொன்னபடியா நாங்கள் வந்து சொன்னாங்க, நாங்கள் அதில் வந்து எங்களுக்கு இவையில் நிற்கிற பெற்றோர் எல்லாருக்கும் பொதுவாக சொல்லிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அது அப்படி தாங்கள் சொல்லலாதான் வெகு விரைவில் தாங்கள் கோல் பண்ணி முடிவெடுத்து இதுக்கு ஒரு அதிபரை இப்போ தாங்கள் வர்றதுக்கு முதல் கதைச்சதாம்னு சொல்லி இவையில் அறிவிக்கலையாம்.
இன்றைக்கு அங்கே கதைச்சிட்டேன், நம்ம எல்லாம் கதைச்சி சொல்லியாச்சான், கால் பண்ணி உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி.
அவர் சொல்றார், நீங்கள் நாளைக்கு இப்படி செய்ய போறீங்கன்னு சொல்லியிருந்தா தாங்கள் வந்திருப்போம். நாங்கள் சொன்னோம் இவர் யாருமில்லை, நாங்கள் பெற்றார் எல்லாரும் தான் முடிவெடுத்துட்டு சொன்னாங்க. தான் அப்படி சொல்லி நான் ஒரு டேட் ஒன்று சொல்லும்போது அப்படி சொல்லிடலாதாம்னு தான் சொல்கிறேன்.
சரியான பதில் அவர் தெரியல எங்களுக்கு. ஏன்னா முள்ளிவாய்க்கால் கிழக்கு வாரதுக்கு எல்லாரும் கஷ்டமா இருக்கு. விளங்குதா? மாற்றம் செய்யறால அரசாங்கத்தால மாற்றம் செய்து அவர் அந்த இடத்துக்கு போகணும், அதான் உண்மையில சட்டம்.
ஒன்று மட்டும் தான் செய்யலாம்.
ஆனா அவரை மாற்றம் செய்து கூட இங்க வரையினவே
சுரேஷ் அண்ணா,
சந்திரா கேட்டாரு, அவர் என்ன சொல்ல
அப்ப மூணு ரூபாய்க்குண்டா ஒரு அதிபரை போடலாம் தானே?
இல்ல, இப்ப என்ன சொல்லியிருக்கேன்டா, தானண்டைக்கு கதைச்சிட்டாராம் அங்க
அவர் சரியான பதில் செய்யணும்.
அதிபர்.
கொக்கலாய போறான்.
ஓ உண்மைதான், அதுதானே.
அரசாங்கத்தால இவர் இந்த இடத்துக்கு மாற்றம் செய்தா அவர் அங்க போக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்க இயலாது.
ம் அது என்னண்டு போகலான்னு சொல்ற?
வேலையெல்லாம் எத்தனை பேருக்கு அவனை தூக்கி போட்டு இப்ப இந்த வேலையெல்லாம் தூக்கி உள்ள ஓடும்.
ஏன் யாழ்ப்பாணத்துல இருந்து மட்டக்களப்புல இருந்தெல்லாம் வந்து இங்க வேலை செய்யறாங்க.
அப்புறம் சம்பளம் கொடுக்குறீங்க அரசாங்கம்.
ஓ வணக்கம். நாங்கள் இன்று முள்ளிவாய்க்கால் கிழக்கு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலைக்கு நிரந்தர அதிபர் இல்லாமை தொடர்பில் பெற்றோராகிய நாங்கள் முடிவெடுத்து பாடசாலைக்கு பிள்ளைகளை அனுப்பாது நாங்கள் ஒரு த கருத்தை வெளிவைத்திருந்தோம். அதற்கு முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்திலிருந்து வருகை தந்தவர்கள் பாடசாலையை திறந்து ஆசிரியர்களை கடமைக்கு செல்லுமாறு முதலில் கேட்டார். பிறகு முல்லைத்தீவு வலய கல்வி பணிமனையின் வந்து வலய அதிகாரிகள் எம்முடன் ஒரு சிறு பிரதிநிதிகளை அழைத்து உள்ளே கதைத்தார்கள். ஆனால் எமது வேண்டுகை நிரந்தர அதிபர் தேவை என்றதை நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம். ஆனால் இதுவரை நிரந்தர அதிபர் நியமனம் பற்றி முடிவு எடுக்கப்படவில்லை. முள்ளிவாய்க்கால் கிழக்குக்கு அதிபர்கள் வருகை தர விருப்பமின்மை காரணமாகவும் தாங்கள் அதுக்கு முயற்சி எடுப்பதாக தான் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு நாங்கள் அந்த முயற்சி அவைகள் உறுதிமொழியை அவர்களை எம் எம்மிடம் எமது பெற்றோருடன் தெரியப்படுத்தும்படி கேட்டிருந்தோம். அது தங்களால் அப்படி முடியாது என்றும் எங்களை பிரதிநிதிகளாக அழைத்து கதைத்தவர்களை வெளியே சென்று சொல்லுமாறு சொன்னார்கள். ஆனால் நாங்கள் திட்ட தெளிவாக கூறுகின்றோம், இதுவரை எமக்கான நிரந்தர அதிபர் கிடைக்கும் என்று உறுதிமொழி வலயத்திலிருந்து வரவில்லை.
ஆனால் அவர்கள் முயற்சி செய்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். பாடசாலைக்கு வருகை தராமல் இருக்கும் பிள்ளைகளை இன்று பாடசாலைக்கு அனுப்பும்படி தான் கூறியிருக்கிறார்களே ஒழிய நிரந்தர அதிபருக்கான நியமனம் தொடர்பில் கேட்கவில்லை. தாங்கள் அதுக்காக ஒரு வேண்டுகையை செய்து வேண்டுகையின் பிரகாரம் அது பதிலளித்தால் சுமூகமாக முடிவு வந்தால் நியமிப்பதாக கூறியிருக்கிறார்கள். காலக்கெடு நாங்கள் கேட்டோம், காலக்கெடு தெரியப்படுத்த இயலாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். எங்களுக்கு இப்பொழுதும் நிரந்தர அதிபர் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. இவர்களது வலயத்தினரது முடிவின்படியும் எமது போலீசாரின் அறிவித்தலின்படி நாங்கள் தொடர்ந்து பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை அனுப்புவதா என்று பெற்றோராகிய நாங்கள் முடிவெடுப்பதாக தீர்மானம் எடுத்துள்ளோம். நன்றி.